Welcome to My Dream IAS Academy. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 12th ஸ்டாண்டர்டோட book back question 1 marks தான். அறவியலும் இந்திய பண்பாடும். பொருளடக்கம். இந்திய பண்பாட்டிற்கும் பேரரசுகளின் கொடை, பேஜ் நம்பர் 86. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்திய பண்பாட்டிற்கும் பேரரசுகளின் கொடை, பேஜ் நம்பர் 143. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கௌரியர் காலத்தில் உரிமையால் நீதிமன்றம் இப்பெயரால் அழைக்கப்பட்டது. ஆன்சர் ஆ தர்மஸ்தானியம். சரியாக பொருத்தப்பட்டுள்ள விடைக்குறிப்பை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆ நாகார்ஜுனரால் எழுதப்பட்ட நூலை தேர்ந்தெடுக்க. மத்தியமிகு சூத்திரம். நான்காவது பௌத்த சமய மாநாடு நடைபெற்ற இடத்தை குறிப்பிடுக. ஆன்சர் ஆ காஷ்மீர். குப்தர் காலத்தில் முக்கிய வணிகமையாக விளங்கிய இடங்களுள் ஒன்று. ஆன்சர் ஆ பிரயாகை. பின்வரும் கூற்றுகளில் அறியப்பட்டிருக்கும் பொருந்தாததை சுட்டிக்காட்டுக. ஆன்சர் இ சரக சம்ஹிதா என்ற மருத்துவ நூலை எழுதியவர். பின்வருவனவற்றுள் கோயில் நகரமாக சூட்டப்படுவதை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆ ஐயோலை. இராஷ்டிரகூடர்கள் காலத்தில் விளைநிலத்திற்கு விதிக்கப்பட்ட வரி. ஆன்சர் இ உத்தரங்கம். ஹொய்சாளர்களின் நிர்வாக அமைப்பிற்கு வழங்கப்பட்ட பெயரை கண்டறிக. ஆன்சர் இ பஞ்சபிரதான். பொறுத்துக. ஆன்சர் இ குடைவரை கோவில்கள். முதலாம் மகேந்திரவர்மன். ஒற்றைக்கால் ரதங்கள். நந்திவர்மன் பாணி. கட்டுமான கோவில்கள். முதலாம் இராசிம்மவர்மன். இராஜகோபுரங்கள். கிருஷ்ணதேவராயர். பின்வரும் கூற்றையும் காரணத்தையும் படித்து சரியான விடைக்குறிப்பை தேர்ந்தெடுக்க. கூற்று: முதலாம் மகேந்திரவர்மன் சங்கீரணஜாதி என்ற விருது பெயர் பெற்றிருந்தார். காரணம்: அவர் பரிவாதனி என்ற வீணையை மீட்டுவதில் வல்லவர். ஆன்சர் இ. கூற்று காரணம் இரண்டும் சரி. கல்விக் கறையில்லாத காஞ்சிமா நகர் என்று கூறியவர்? ஆன்சர் ஆ. திருநாவுக்கரசர். முதலாம் இராஜராஜன் காலத்தில் வேதங்களையும் இலக்கணங்களையும் கற்பிக்கும் ஆசிரியரின் தகுதிகளை கூறும் கல்வெட்டு. ஆன்சர் ஆ. ஆனையூர். பிற்கால பாண்டியர்கள் பற்றிய அறிய உதவும் கல்வெட்டுச் சான்றுகள். ஆன்சர் ஆ. வயலூர். பாண்டியர் காலத்தில் நூலகத்திற்கு வழங்கப்பட்ட பெயர்? ஆன்சர் இ. சரஸ்வதி பண்டாரம். பின்வருவனவற்றுள் தவறாக பொருத்தியுள்ள இணையைச் சூட்டுக. ஆன்சர் இ. கான் இ சாமன் தலைமை நீதிபதி. அமர் குஸ்ரு எழுதிய பாரசீக மொழி கவிதை. ஆன்சர் ஆ. காஜல். விஜயநகர காலத்தில் வருகை புரியாத அயல்நாட்டு பயணியை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் இ. Sir Thomas Gray. Golconda கோட்டையை கட்டியவர்? ஆன்சர் ஆ. இராஜ கிருஷ்ணதேவ். பொறுத்துக. ஆன்சர் ஆ. பாபர். பாபர் நாம. குல்பதன் போகம். ஹுமாயூன் நாம. அபுல் பாசல். அக்பர் நாம. இனாயத் கான்.
ஜகன்னாம. பிராங்கியை முதன் முதலில் இந்தியாவில் அறிமுகப்படுத்திய முகலாய மன்னர்? ஆன்சர் ஆ பாபர். தாஜ்மஹாலின் கட்டுமான பணியை ஒருங்கிணைத்தவர்? ஆன்சர் ஆ உஸ்தாத் அகமதுல்லா வாரி. முகலாயர் கால ஓவியங்களில் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட வண்ணங்கள்? ஆன்சர் இ நீலம், சிவப்பு. சீக்கியர்களுக்கு அமிர்தசரஸில் பொற்கோவில் கட்டுவதற்கு நிலத்தை தானமாக வழங்கியவர்? ஆன்சர் இ அக்பர். முகலாயர் காலத்தில் நீதிச்சங்கிலி முறை அறிமுகப்படுத்தியவர்? ஜஹாங்கீர். பொறுத்துக. சோழமண்டலம் திருச்சி, தஞ்சை. ஜெயங்கொண்ட சோழமண்டலம் தொண்டை நாடு. மும்முடி சோலை மண்டலம் இலங்கை. மலைமண்டலம் கேரளா. முதலாம் சமுத்திரகுப்தரின் போர் வெற்றிகள், படைத்திறன் பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு? அலகாபாத் தூண். Thank you. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.